சின்ன வயசு பசங்க இல்லையா, அதுங்கெல்லாம் குழந்தைங்க அதெல்லாம் வரும்போது மனசு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வாழ வேண்டிய பிள்ளைங்க இது, அதுங்களுக்கு எப்படி தான் அந்த நோய் வருதுன்னு தெரியல, அவங்களுக்கு எப்படி தான் அந்த ஆக்சிடென்ட் ஆகுதுன்னு தெரியல அதுங்களுக்கு. அந்த மாதிரிலாம் யோசிச்சு அழும்போது அவங்களாம் போயிடுவாங்க. நான் நினச்சி அழுவேன், ஐயோ இப்படி ஆயிடுச்சு பிள்ளைங்க, வாழ வேண்டிய பிள்ளைங்க அப்படி இருக்குன்னு சொல்லி நான் தான் அழுதுருக்கேன். இல்லை இது என்ன ஒன்றுனா இன்னும் ஒரு சொல்லலாமா தெரியல, ஏன்னா நீங்கள் எல்லாம் ஆம்பளைங்களா இருக்கிறீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன் நான் இதை. இப்போ லேடிஸ் இறந்துட்டாங்கன்னா என்னை கூப்பிட்டாங்களா, அதாவது என்னோட அந்த பாடியில் இறந்துட்டாங்க ஜெயந்தி அக்கா கூப்பிடுன்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்கன்னா நான் போனேன்னா லேடிஸ் பாடியாக இருந்துச்சுன்னா இல்லையா, என்னை செய்ய சொன்னாங்கன்னா நான் செய்வேன். ஒரு காரியம் என்னென்னா, நம்ம பாத்ரூம் போகிறோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு வெத்தலையில் வந்து மஞ்சள் அரைச்சி அதில் கையை வச்சு நான் வச்சு கட்டுவேன். அது மனசு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதை அவங்க சொந்தக்காரர் செய்யலாம், அவங்க செய்யலாம், அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்க நான் தான் போயிட்டு அது ஒரு நாத்தமாக அடிக்கும். எப்படி இருக்கும் இறந்த பொண்ணு, எப்படி இருக்கும் லேடிஸுங்களுக்கு, ஜென்ஸும் செய்ய முடியாது இல்லையா. ஆனால் அவங்களுக்கு வந்து இறந்த உடனே அந்த பூச்சாக்கப்பட்டது அந்த அடி வயிற்றை பிடிச்சி டக்குன்னு வெளியே வர்ற இடம் அது மட்டும் தான்.